ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
வீரவநல்லூர் மெயின் பஜாரில் வீரவலட்சுமி ஸ்வீட் அண்ட் போளி கடை. எங்களிடம் ஸ்வீட் வகைகள் மைசூர் பாகு, லட்டு, ரவா லட்டு, ஜிலேபி, பாதுஷா, நிலா பாதுஷா, பாதுஷா, நிலா பாதுஷா, கேரட் மைசூர் பாக், ஹார்லிக்ஸ் மைசூர் பாகு, மோதிச்சு, ஒரு லட்டு பொருளங்கா, சோன்பப்படி, பால் மைசூர் பாகு, குலோப் ஜாமுன், அல்வா, தேன் அல்வா, கருப்பட்டி அல்வா, பூந்தி, ஆங்கர் பூந்தி, முறுக்கு, சீவல், கைசுற்று முறுக்கு, கருப்பட்டி மிட்டாய், பனவெல்ல காரா பூந்தி, தட்டை, ஸ்டார் முறுக்கு, எள்ளு முறுக்கு, புதினா மிச்சர், ஆந்திரா முறுக்கு, ஸ்வீட் மிச்சர், காராசேவு, பக்கோடா, சுருள் முறுக்கு, புனலப்பம், பாம்பே மிச்சர், வெங்காய பக்கோடா, குழல் முறுக்கு, சீடை, பிஸ்கட் சீடை, நெய் போலி, தேங்காய் போலி, ஏற்றங்காய் சிப்ஸ், உருளைக்கிழங்கு சிப்ஸ், மரவள்ளி கிழங்கு சிப்ஸ், ஓமப்பொடி, நெய்க்கடலை, மசாலா கடலை இவைகள் அனைத்தும் சூடான சுவையான ஒரே இடத்தில் கிடைக்கும் இடம் வீரவநல்லூர் மெயின் பஜார், வீரவலட்சுமி ஸ்வீட் ஸ்டால் அண்ட் போலி கடை. உரிமையாளர் எம் ஆறுமுகம் அண்ட் இசக்கிமுத்து மாஸ்டர் மற்றும் நண்பர்கள். வாடிக்கையாளர்கள் அனைவரும் வந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பதினைந்து வகையான இனிப்புகள் ஒரு கிலோ டப்பாவாக கிடைக்கிறது. வீரவநல்லூரில் அனைத்து வகையாக இனிப்புகளும் வாடிக்கையாளர்களின் முன்னிலையில் செய்து தரப்படும். எங்களிடம் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆர்டர்கள் வாங்கப்படும் மற்றும் தீபாவளி பலகார வகைகள் செய்து தரப்படும். தொடர்புக்கு nine five double six five two six eight one two. என்றும் இவர்களுடன் என் மாரியப்பன் கே எம் டபிள்யூ மற்றும் நண்பர்கள், வீரவநல்லூர். வாடிக்கையாளர் மற்றும் அனைவருக்கும் வீரவலட்சுமி ஸ்வீட்ஸ் அண்ட் போலிக்கடை சார்பில் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.